என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். உன் மனசு எவ்வளவு கனமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். வீட்டுக்குள் நல்ல சூழ்நிலை இல்லாமல் எத்தனை முயற்சி செய்தாலும் செல்வம் நின்று போய்விடுவது போல தோன்றும் போது உனக்குள் எழும் அந்த கேள்விகளை நான் கேட்கிறேன். ஏன் இவ்வளவு தடை? ஏன் என் உழைப்புக்கு பலன் கிடைக்கவில்லை என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். பிள்ளையே, உன் வீட்டில் செல்வம் தடைபடுவதற்கான காரணம் வெளியில் இருப்பவர்கள் அல்ல, உன் குடும்பத்துக்குள் உள்ள ஆற்றல்கள் தான். யாரோ ஒரு அயலவர், யாரோ ஒரு வெளிநாட்டு மனிதர் வந்து உன்னுடைய வீட்டுக்கு தடையாக இல்லை. உன்னுடைய வீட்டின் உள்ளே இருக்கிற சில உறவுகளின் பொறாமை, வஞ்சக எண்ணங்கள் தான் உன்னுடைய வீட்டின் ஆற்றலை சீர்குலைத்து விடுகிறது. நீ கேட்கிறாய், அது யார் என்று. பிள்ளையே, அது உன் கணவரின் உடன் பிறவாத சகோதரி. அவளுடைய உள்ளத்தில் இருக்கும் கசப்பு, பொறாமை உன்னுடைய வீட்டின் நிம்மதியை அடிக்கடி குலைக்கும். அவள் வெளியில் புன்னகைத்தாலும் உள்ளுக்குள் உன்னை பார்த்து சின்ன சின்ன இருண்ட எண்ணங்களை வைத்திருக்கிறாள். அவள் உனது முன்னேற்றத்தையும் உன் வீட்டின் அமைதியையும் உன் வீட்டின் செல்வத்தையும் பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கிறாள். அந்த எண்ணங்களின் அலை உன்னுடைய வீட்டின் ஆற்றலுக்கு ஒரு தடையாக இருக்கிறது. ஆனால் பிள்ளையே, அதனால் நீ பயப்பட வேண்டியதில்லை. அந்த இருண்ட ஆற்றல் உன்னுடைய வீட்டு நிம்மதியை பாதிக்க நினைத்தாலும் அது முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னை காக்கிறேன். நான் உன்னுடைய வீட்டின் கதவிலேயே நிற்கின்றேன். உன்னுடைய வீட்டை சுற்றி ஒளிக்கவசம் போட்டிருக்கிறேன். யாருடைய இருண்ட எண்ணங்களும் உன்னுடைய வீட்டுக்குள் வந்து குடியிருக்க முடியாது. நினைவில் கொள், அவள் உன்னுடைய உறவினியாக இருந்தாலும் அவள் உள்ளத்தில் வரும் எண்ணங்களை நீ மாற்ற முடியாது. அது அவளுடைய பாவம், அது உன்னுடைய குற்றம் அல்ல. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் வீட்டின் உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள். உன்னுடைய குரலை, உன்னுடைய எண்ணங்களை நல்லவைகளில் மட்டும் நிலைநிறுத்து. உன்னுடைய வீட்டு ஒவ்வொரு மூலையும் என் பெயரை நினைத்து ஒளியால் நிரப்பிக்கொள். அப்போ அந்த இருண்ட எண்ணங்கள் தானாகவே விலகிச் செல்லும். என் பிள்ளையே, உன்னுடைய வீட்டின் செல்வம் தடைபடுவதற்கான காரணம் பொறாமை கொண்ட ஆற்றல்கள் தான். ஆனால் நீ உன்னுடைய மனதை பிரகாசமாக வைத்து கொண்டால் அந்த தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். உன்னுடைய வீட்டின் வாசலில் இருந்து அந்த இருண்ட ஆற்றல்களை நான் அகற்றிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வீட்டின் பணம், உன்னுடைய உழைப்பின் பலன் அனைத்தும் மீண்டும் உன்னுடைய கைகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார், எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னுடைய வீட்டின் அடித்தளம் இன்னும் நின்றிருக்கிறது. அதுதான் உன்னுடைய பலம். யாருடைய இருண்ட எண்ணங்களும் உன்னுடைய வீட்டின் ஒளியை அணைக்கவில்லை. உன்னுடைய மனம் காயம் அடைந்தாலும் உன்னுடைய வீடு இன்னும் நின்றிருக்கிறது. அந்த வீட்டை பாதுகாப்பது நான் தான். நான் உன்னிடம் சொல்ல விரும்பும் ரகசியம் இதுதான். உன்னுடைய வீட்டின் செல்வம் இப்போது தடைபட்டிருந்தாலும் அது நீண்ட நாள் இல்லை.
அந்த தடைகள் அகன்றுவிடும். உன்னுடைய வீட்டின் ஆற்றல் புது மலர் போல மலரும். உன்னுடைய வீட்டின் காற்றே புது மணமாக மாறும். உன்னுடைய வீட்டின் வாசலில் கால் வைத்தவுடனே ஒரு புது அமைதி உன்னுடைய உள்ளத்தில் எழும். என் பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது உன் உள்ளத்தையும் உன் வீட்டையும் என் ஒளியால் நிரப்பிக் கொள்வது. உன்னுடைய வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் பெயரை உச்சரித்து ஒளியை பரப்பிக்கொள். உன்னுடைய வீட்டின் வாசலில் கருணை, கருவிழி, நம்பிக்கை ஆகியவற்றை விதையாக போடு. அந்த விதைகள் நாளை மரமாக மாறும். நீ சோர்வாக இருந்தாலும் உன்னுடைய உள்ளத்தில் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. அதுவே உன்னுடைய பலம். உன்னுடைய வீட்டின் செல்வம் தடைப்பட்டாலும் உன்னுடைய நம்பிக்கை தடைப்படவில்லை. அதனால்தான் உன்னுடைய வீடு மீண்டும் வளரப் போகிறது. நினைவில் கொள், யாருடைய இருண்ட எண்ணங்களும் உன்னுடைய வீட்டு ஆசீர்வாதத்தை நிறுத்த முடியாது. நான் உன்னுடைய வீட்டின் வாசலில் நிற்கின்றேன். உன்னுடைய வீட்டு கதவை சுற்றி ஒளிக்கவசம் போட்டிருக்கிறேன். யாருடைய வஞ்சகமும் உன்னுடைய வீட்டின் செல்வத்தை பாதிக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இன்னும் சில நாளில் உன்னுடைய வீட்டு செல்வம் புது ஓட்டம் போல ஓடிவரும். உன்னுடைய வீட்டின் அமைதி புது இசை போல ஒலிக்கும். உன்னுடைய குடும்பம் மீண்டும் நிம்மதியடையும். உன்னுடைய உழைப்பின் பலன் உன்னுடைய கைகளில் வந்து சேரும். பிள்ளையே, உனக்கு வரப்போகும் ஆசீர்வாதம் மிகப்பெரியது. உன்னுடைய வீட்டின் செல்வம் மிகப்பெரியது. உன்னுடைய வீடு புது ஒளியால் நிரம்ப போகிறது. உன்னுடைய மனம் புது அமைதியால் நிரம்ப போகிறது. என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வீட்டின் செல்வம் தடைபட்டிருந்தாலும் அது நிரந்தரமில்லை. அது தற்காலிகம்தான். இன்னும் சில நாளில் அந்த தடைகள் அகன்றுவிடும். உன்னுடைய வீட்டின் வாசலில் புது ஒளி விழும். உன்னுடைய வீட்டின் காற்று புது மணமாக மாறும். உன்னுடைய வீட்டின் செல்வம் புது ஓட்டம் போல உன்னுடைய கைகளில் வந்து சேரும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய வீட்டின் ஒளியை நான் காப்பாற்றுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் உன்னை காத்துக்கொள்கிறேன். என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, உன் வீட்டின் செல்வம் ஏன் தடைப்பட்டிருக்கிறது என்று நான் சொன்னபோது உன் மனம் அதிர்ந்தது எனக்கு தெரியும். ஏனெனில் நீ ஒருபோதும் சந்தேகிக்காத ஒருவரே உன் வாழ்க்கையின் வழியை மறைத்து நிற்கிறார் என்பதை உணர்ந்தாய். உன் கணவரின் உடன் பிறவாத சகோதரி தான் அந்த காரணம். அவளுடைய உள்ளத்தில் உன்னிடம் காட்டும் பாசம் உண்மையானதல்ல. அவளுடைய சிரிப்பு வெளிப்புறம் மட்டும். உள்ளுக்குள் உன்னை பொறுத்து கொள்ள முடியாமல், உன் வீட்டில் வளம் பெருகுவதை பார்க்க முடியாமல் இருக்கிறாள். பிள்ளையே, அவள் உன்னை வெறுப்பதற்கான காரணம் நீ தவறு செய்ததாலோ அவளிடம் குறை வைத்ததாலோ அல்ல. உன் குணம், உன் உழைப்பு, உன் மனம் தூய்மையானது என்பதால்தான். நீ எந்த இடத்திலும் உன்னுடைய நற்குணத்தால் அன்பை பெற்றிருக்கிறாய். அதை அவள் தாங்க முடியாமல் இருக்கிறாள். உன் குடும்பத்தில் உனக்கு கிடைக்கும் மரியாதை, உன்னிடம் உன் கணவர் வைக்கும் நம்பிக்கை, உன் குழந்தைகள் உன்னை நேசிக்கும் அன்பு, இதையெல்லாம் பார்த்தாலே அவளுடைய உள்ளம் எரிகிறது.
அந்த எரிச்சலே உன்னுடைய வீட்டின் வளத்துக்கு ஒரு தடையாக இருக்கிறது. நீ எத்தனை முறை உன்னுடைய வீட்டில் நிதி குறைபாடு ஏற்பட்டதென்று எண்ணிப்பாரு. அதெல்லாம் சாதாரண சுமை அல்ல. அவளுடைய மனதில் எழும் பொறாமை, அவளுடைய நாக்கில் வரும் வார்த்தைகள் உன் வீட்டின் ஆற்றலை குறைத்துவிடுகிறது. பணம் கையில் வந்ததும் தங்காமல் போவது, திடீரென செலவுகள் அதிகமாகும் நிலை, கைவசம் இருந்த பொருள் கைவிடுவது, இவை எல்லாம் அந்த இருண்ட எண்ணங்களின் தாக்கமே. ஆனால் பிள்ளையே, அதனால் நீ அஞ்ச வேண்டியதில்லை. ஏனெனில் நான் உன்னுடைய வீட்டின் கதவிலேயே நின்று காப்பாற்றுகிறேன். உனக்கு வரும் தடை எவ்வளவு பெரியதாயிருந்தாலும் அதை நான் முறியடித்து விடுவேன். உன்னுடைய குடும்பத்தின் அன்றாட வாழ்க்கை முழுமையாக குலைந்து போகாமல் தாங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் நான் தான். நீ என் பெயரை நினைக்கும் ஒவ்வொரு முறையும் உன் வீட்டை சுற்றி நான் ஒளி கவசம் போடுகிறேன். நீ எண்ணுகிறாய், ஏன் என் கணவரின் சகோதரி இப்படிச் செய்கிறாள் என்று. பிள்ளையே, அது அவளுடைய உள்ளத்தின் பலவீனம். அவளுடைய மனம் சின்ன சின்ன பொறாமைகளால் நிரம்பிவிட்டது. அவள் உன்னை காயப்படுத்த நினைத்ததில்லை என்று வெளியில் சொல்லினாலும் உள்ளுக்குள் உன்னுடைய முன்னேற்றத்தை அவள் தாங்க முடியாமல் இருக்கிறாள். உன்னுடைய வீட்டு செல்வம் வளராமல் இருப்பதற்கான அடிப்படை காரணம் அதுதான். ஆனா என் தங்க பிள்ளையே, நீ அதனால் மனம் உடைய வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையின் வளம் யாருடைய கையில் இல்லை. அது என்னுடைய கையில் தான் இருக்கிறது. அவள் எவ்வளவு தடையாக இருந்தாலும் உன்னுடைய வீட்டின் செல்வம் உன்னிடம் வந்து சேரும். நான் உன்னுடைய கையில் நிரப்பி வைக்கப் போகிறேன். நினைவில் வை, உன்னுடைய வீட்டின் செல்வம் இப்போ ஒரு ஆற்றைப் போல தடைப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தடையை உடைத்துவிட்டால் அந்த ஆறு பாய்ந்து விரிந்து போகும். உன்னுடைய வீட்டில் வளம் பெருகும். உன்னுடைய கைகளில் பணம் தங்கும். உன்னுடைய உழைப்பின் பலன் நிம்மதியாக குவியும். நீ உன் உள்ளத்தை அசுத்தப்படுத்தாமல் தூய்மையாக வைத்திரு. எந்த உறவின் மீதும் வெறுப்போ கோபமோ வைத்துக்கொள்ளாதே. அவள் உனக்கு தடை செய்தாலும் நீ அவளிடம் கருணையோடு இரு. ஏனெனில் அந்த இருண்ட எண்ணங்களை அவளிடமே திருப்பி அனுப்புவது நான்தான். அவள் உனக்காக தோண்டிய குழி அவளுக்கே வலியாய் மாறும். அவள் உன்னை அழிக்க நினைத்தாலும் நீ இன்னும் மேலே உயர்ந்து நிற்பாய். என் பிள்ளையே, உனக்கு தெரியாமல் பல தடைகள் உன் வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்தன. அவற்றை நான் அகற்றினேன். அவள் விரும்பியபடி உன் வீடு வீழ்ந்திருந்தால் இன்று உன்னுடைய குடும்பம் சிதறியிருக்கும். ஆனால் நான் உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினேன். உன் வீட்டின் ஒவ்வொரு சுவரையும் நான் என் ஒளியால் சுற்றினேன். அதனால்தான் உன் வீடு இன்னும் நிலைத்து நிற்கிறது. நீ சோர்வாக இருந்தாலும் உன் உழைப்பை விடாமல் இருக்கிறாய். அதுவே உன்னுடைய பலம். நீ எத்தனை தடைகள் வந்தாலும் இன்னும் நம்பிக்கையுடன் முன்னேறுகிறாய். அதனால்தான் உனக்கு வரப்போகும் ஆசீர்வாதம் மிக பெரியது. உன் வீட்டின் செல்வம் தடைப்பட்டிருந்தாலும் அது நீண்ட நாள் இல்லை. இன்னும் சில நாளில் அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி உன் வீடு புது மலர் போல மலரும்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை தடைப்பட்டிருப்பது போல உனக்கு தோன்றினாலும் உண்மையில் அது ஒரு சோதனை காலம்தான். அந்த சோதனை உனக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது. உன்னுடைய உள்ளத்தை வலிமையாக்குகிறது. உன்னுடைய ஆன்மாவை உறுதியானதாக்குகிறது. அந்த சோதனை முடிந்த பிறகு உனக்கு வரும் ஆசீர்வாதம் மிகப்பெரியது. நீ உன்னுடைய மனதில் வையுங்கள், உன்னுடைய வீட்டு செல்வம் யாராலும் தடுக்க முடியாது. அது தாமதமாகினாலும் அது உன்னிடம் வந்து சேரும். உனக்காக நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் அளவிலி பெரிது. உன்னுடைய வீட்டின் வளம் உன் குழந்தைகளுக்கும் உன் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதமாக மாறும். நீ சிரமப்பட்டு அழுத இரவுகள் வீணாக இல்லை. அந்த கண்ணீர் விதையாக வானத்தில் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த விதை விரைவில் ஆசீர்வாத மரமாக வளர்ந்து அதன் கனிகளை உன் வீடு சுவைக்கும். உன் கண்ணீர் நாளை உன் வீட்டின் செல்வமாக மாறும். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுடைய உள்ளத்தை என் ஒளியால் நிரப்பிக்கொள். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் பெயரை நினைத்து பிரார்த்தனை செய். அப்போ அந்த இருண்ட எண்ணங்கள் விலகி போகும். உன்னுடைய வீடு புது ஒளியால் நிரம்பும். உன்னுடைய மனம் புது அமைதியால் மலரும். இன்னும் சில நாளில் உனக்கு நிதி குறைபாடு இல்லாமல் போகும். உன் வீட்டில் வளம் பெருகும். உன் குடும்பம் மகிழ்ச்சியடையும். உன் உழைப்பின் பலன் உன்னுடைய கைகளில் சேரும். உன்னை தடுத்து நிற்கும் அந்த ஆற்றல் முழுமையாக முறியடிக்கப்படும். உன் வாழ்க்கை ஒரு புதிய தொடக்கம் பெறும். என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, உன் வீட்டு செல்வம் தடைப்பட்டிருந்தாலும் அது நிரந்தரமில்லை. அது விரைவில் புது ஓட்டம் போல உன்னுடைய வீட்டுக்குள் வந்து சேரும். உன் மனம் அமைதி அடையும். உன் முகத்தில் புன்னகை மலரும். உன் வீட்டின் ஒளி சூரியனைப் போல பிரகாசிக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வீட்டின் ஒளியை நான் காப்பாற்றுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் உன்னை காத்து கொண்டு இருக்கின்றனர். முற்றுப்புள்ளி.